குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமந்திர தொகை சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் வரும் இரண்டு பாடல்களும் அதற்கான விளக்கமும். பாடல் 99, திருமந்திர தொகை சிறப்பு. திருமந்திரம் 3000 பாடல்கள். மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலமறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்தோதிடின் ஞானத் தலைவனை நண்ணுவர் அன்றே. 3000 தமிழ் அப்படின்னா 3000 மந்திரங்கள்னு அர்த்தம். ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மந்திரம். கருத்தை அறிந்து சொல்ல வேண்டும் என்பது இன்றி அமையாத ஒன்று. கருத்தறிதல் அப்படின்னா இந்த மந்திரத்தின் பொருளை உணர்தல் அப்படின்னு அர்த்தம். மூலன் என்ற நான் உரைத்த 3000 தமிழ் மந்திரங்களை கொண்ட திருமந்திர மாலை உலகத்தவர் அறிந்து உய்யும் பொருட்டே இறைவன் அருளால் செய்யப்பட்டது. உலகத்தார் காலையில் எழுந்தவுடன் இதை ஓதி வந்தால் உலகத் தலைவனை அடைந்து இன்பம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 100. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது 3000த்திலே புத்திசை பூர்வத்து 3000 பொது வைத்த சிறப்பு தரும் இவை தானே. திருமந்திரம் பொதுவும் சிறப்புமாய் அமைந்தது. வகை வகை அப்படின்னா 9 தந்திர வகை. முதல் 5 தந்திரங்கள் பொது, பின்பு 4 தந்திரங்கள் சிறப்பு. பரிசு அப்படின்னா தன்மை. இத்திருமந்திரம் என்ற நல்ல நூலில் வைத்த தன்மை 9 தந்திர வகை. இம்மூவாயிரம் பாடலும் முத்தி நிலையை கூறுவதாகும். அறிவுபூர்வமாக சொன்ன 3000 பொதுவும் சிறப்புமாய் அமைந்து ஓதுவார்க்கு நன்மையினை அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இத்துடன் திருமந்திர தொகை சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் இருந்த பாடல்கள் நிறைவு பெற்றன. மீண்டும் குருமட வரலாறு என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்கள் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.